Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான கருவேப்பிலை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு 10 காஞ்ச சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 5 பல்லு பூண்டும் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துக்கோங்க. வடிச்சிட்டு நல்லா ஒரு கையளவுக்கு கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் வேறு ஒரு கடாயை வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2-3 காஞ்ச மிளகாவை லைட்டாக சைடில் கிள்ளி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு கையளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்புல பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 தக்காளி அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அது கூட அரை டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. தினமும் காலையில் எழுந்த உடனே என்னடா சாம்பார் வைக்கிறது, என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிற கேப்லேயே இந்த குழம்பு வச்சு முடிச்சிடலாம். அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குழம்பு வச்சுட்டு இது கூட வத்தல் இல்லைன்னா அப்பளம், ஆம்லேட் பொரிச்சு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு சின்ன பாக்கு சைஸுக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய்லாம் தெளிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இது ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.